மறுநாள் இரவு ஷஹர்ஜாத் ஷாரியர் மன்னருக்கு கதை சொல்ல ஆரம்பிச்சான். முன்னொரு காலத்துல சிந்துபாத்துங்கிற ஒரு மன்னன் இருந்தா. அவனுக்கு ஒரு மகன் இருந்தா. அவன் குதிரை சவாரியிலையும் வேட்டையாடுவதிலும் சிறந்து விளங்குனான். மன்னன் சிந்துபாத்துக்கு தன்னோட மகன் மேல அளவிட முடியாத பாசம். ஒரு நாள் சிந்துபாத்தோட மகன் வேட்டைக்கு கிளம்புனான். அவனுக்கு துணையா மந்திரி ஒருவனையும் சிந்துபாத் அனுப்பிச்சு வச்சான். அரசகுமாரனும் மந்திரியும் வேட்டை பரிவாரங்களும் கானகத்துக்கு போய் வேட்டையாடுனாங்க. மாலை பொழுதுல அரசகுமாரன் ஒரு பெரிய மிருகத்தை கண்டான். குதிரையை விரட்டிட்டு அந்த மிருகத்தை துரத்துனான். அரசகுமாரனோட தொடர்ந்து போயிட்டு இருந்த மந்திரியால அரசகுமாரனோட அசுரவேக பாய்ச்சலுக்கு ஈடு கொடுக்க முடியல. அதனால அவன் பின்தங்கிட்டான். கானகத்துல நெடுந்தூரம் போனதும் அந்த மிருகம் மறைஞ்சு போச்சு. தனியா இருந்த அரசகுமாரன் வேட்டை கிடைக்காம போனதால வருத்தத்தோட தனியா திரும்பி வந்துட்டு இருந்தா. வழியில ஒரு அழகான இளம் பெண்ணை பார்த்தா. காட்டுலயே இப்படி தனியா இருக்கேன்னு அவகிட்ட கேட்டா. தன்னையும் ஒரு ராஜகுமாரன்னு அவகிட்ட அறிமுகப்படுத்தி கொண்டா. அந்த இளம்பெண் ராஜகுமாரன் கிட்ட, அரசகுமாரனே, நான் இந்திய நாட்டை சேர்ந்தவ. நானும் என்னோட தந்தையும் பரிவாரங்களோட இந்த வழியா வந்துட்டு இருந்தோம். நான் தூக்க கலக்கத்துல குதிரை மேலிருந்து இந்த இடத்துல விழுந்துட்டேன். பரிவாரத்தார் என்னை கவனிக்காம போயிட்டாங்க. நான் இந்த கானகத்துல தனியே விடப்பட்டேன்னு சொல்லி தன்னோட விதியை நினைச்சு அழுதான். இதை கேட்ட அரசகுமாரன் அவ மேல இரக்கம் கொண்டு தன் குதிரை மேல ஏற்றிட்டு தன்னோட நகரத்தை நோக்கி போயிட்டு இருந்தா. வழியில ஒரு பாழடைஞ்ச மண்டபத்தை பார்த்ததும் குதிரை மேல இருந்த அந்த இளம்பெண் இங்க கொஞ்ச நேரம் இளைப்பாரி செல்லலாம்னு அரசகுமாரன் கிட்ட சொன்னான். அரசகுமாரனும் பாழ் மண்டபத்துக்கு பக்கத்துல போய் அவளை கீழ இறக்கி விட்டு தானும் கீழிறங்குனான். அந்த பெண் அரசகுமாரன் கிட்ட இதோ வந்துடுறேன்னு சொல்லி மண்டபத்துக்குள்ள போனான். அவளுக்கு தெரியாத மாதிரி அரசகுமாரனும் அவளுக்கு பின்னாடியே போனான். உள்ள தன்னோட வந்த பெண் பூதமா மாறி இருந்தா. அங்க மேலும் மூன்று குட்டி பூதங்கள் வேற இருந்துச்சு. அந்த பெண் பூதம் குட்டி பூதங்களை அழைச்சு, இன்னைக்கு உங்களுக்கு நல்ல விருந்து சாப்பாடு கொண்டு வந்திருக்க. ஒரு கொழுத்த ராஜகுமாரனை ஏமாத்தி இங்க அழைச்சிட்டு வந்திருக்க. அவனை கொன்னு நல்லா சாப்பிடுங்கன்னு சொன்னான். குட்டி பூதங்களும் ஐயோ பசிக்குதே, சீக்கிரமா அவனை உள்ள அழைச்சிட்டு வான்னு கத்திட்டு மகிழ்ச்சியால ஆரவாரம் செஞ்சுதுக. இதை பார்த்த அரசகுமாரன் ஒரு பெண் பூதம் தான் தன்னை ஏமாத்தி கொன்று தின்பதற்காக இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா. எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியா வெளியே போனான். கொஞ்ச நேரத்துல பெண் பூதம் மனித உருவோட வெளியே வந்துச்சு. அவளை பார்த்ததும் அரசகுமாரன் பயத்தால நடுங்குனான். அரசகுமாரன் பயத்தால உடல் நடுங்குவதை பார்த்த அவ, ஏன் இப்படி நடுங்குறீங்கன்னு கேட்டா. என்னோட பரம விரோதி ஒருத்தன் இங்க வந்திருக்கா, அவன் என்னை கொல்லாம விடவே மாட்டான், அதனாலதான் நான் நடுங்குறேன்னு அரசகுமாரன் சொன்னான். அதுக்கு அவ, நீயோ ராஜகுமாரன், அந்த விரோதிக்கு பணம் கொடுத்து சமாதானம் செஞ்சுட்டா போகுது, அதுக்காகவா இப்படி பயப்படணும்னு கேட்டா.
அதுக்கு ராஜகுமாரன், பெண்ணே, என்னோட விரோதி பணம் கொடுத்தாலும் வாங்க மாட்டா. என்னோட உயிர் ஒண்ணுதான் அவனோட குறிக்கோள். அப்புறம் என்னோட இடது கால் வேற ஊனம். ஓடி தப்பிக்கவோ இல்லை அவன் கூட சண்டை போட்டு வெற்றி பெறவோ என்னால முடியாதுன்னு சொன்னான். நீங்க அங்கஹீனரா? அப்படின்னா ஆண்டவன் கிட்ட முறையிடுங்க, அவர் உங்களை எப்படியும் காப்பாத்துவாருன்னு அவ புத்திமதி சொன்னான். அரசகுமாரன் தனக்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்தை உணர்ந்து எல்லாம் வல்ல ஆண்டவனை தொழுது தன்னை காப்பாற்றுமாறு அல்லா அல்லான்னு சொல்லி தரையில மண்டியிட்டு வணங்கி கொண்டிருந்தா. அப்ப அந்த பெண் மறுபடியும் மண்டபத்துக்குள்ள போனா. இதுவே தக்க தருணம்னு நினைச்ச அரசகுமாரன் குதிரை மேல ஏறி காற்றினும் கடுகி தன்னோட நகரை அடைஞ்சான். காட்டுல நடந்தது எல்லாம் தன்னோட தகப்பன் சிந்துபாத் கிட்ட அரசகுமாரன் சொன்னான். தன் துணைக்காக மந்திரியை உடன் அனுப்பியும் தன்னோட மகனுக்கு உயிரபாயம் ஏற்படும்படியா அந்த மந்திரி விட்டு விட்டானேன்னு கோபத்தால அந்த மந்திரியை வெட்டி வீழ்த்திட்டா சிந்துபாத். பேரரசரே, இதுதான் சிந்துபாத் தன்னோட மந்திரிய அநியாயமா கொன்ன கதை. கொலையுண்ட மந்திரி என்ன குற்றம் செஞ்சா? யோசிச்சு பார்த்த சிந்துபாத் அதுக்கப்புறமா தான் மந்திரிய அநியாயமா கொன்னுட்டமேன்னு வருந்துனான். அது போலத்தான் என்னோட நிலையும்னு யூனான் மன்னன் கிட்ட அவனோட பொறாமைக்கார மந்திரி இந்த கதையை சொல்லி மன்னரோட மனசை குழப்புனான். யூனான் மன்னன் இப்ப குழம்பி போனான். மந்திரியே, இதுக்கு என்ன செய்யலாங்கிறதுக்கும் நீங்களே யோசனை சொல்லுங்கன்னு சொன்னான். வைத்தியன் தூபான ஒரே வெட்டுல வெட்டி வீழ்த்துங்கள்னு மந்திரி சொன்னான். மறுநாள் அரசவை கூடுச்சு. யூனான் மன்னர் வைத்தியர் தூபானை அழைச்சி வர செஞ்சாரு. அரசவை வந்த தூபான் தரையளவு குனிஞ்சு மன்னரை மூணு முறை வணங்கி தன்னை அழைச்சி வந்த காரணத்தை கேட்டான். யூனான் மன்னன் அதுக்கு உன்னை கொல்லறதுக்காக தான் வரவழைச்சேன்னு தூபான் கிட்ட சொன்னான். இதை கேட்ட தூபான் நடுநடுங்கி போனான். அரசே, நான் என்ன குற்றம் செஞ்சேன்? பெரிய நோயால் அவதிப்பட்ட உங்களை குணப்படுத்தினேனே, அதுக்கு பிரதிபலனா எனக்கு மரண தண்டனை தரீங்களான்னு கேட்டான். வைத்தியர் தூபானும் என்னதான் கெஞ்சியோ மன்னன் மனமிறங்கவே இல்லை. கடைசியில மன்னர்கிட்ட அவன் ஒரு வேண்டுகோள் வச்சான். மரண தண்டனைய மறுநாள் நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொண்டான். ஏன்னா தன்கிட்ட இருக்கிற அரிய வைத்திய சாஸ்திர நூல்களை எல்லாம் தக்கவர்கள் கிட்ட கொடுத்துட்டு எல்லோர்கிட்டவும் விடை பெற்றுட்டு வரணும்னு அவன் சொன்னான். மன்னனும் அதுக்கு சம்மதிச்சான். தூபான் மறுபடியும் ஒரு வேண்டுகோள் வச்சான். மன்னரே, என்னோட வைத்திய சாஸ்திர நூல்கள்லேயே ஒரு அபூர்வ நூலை மட்டும் நான் உங்ககிட்ட தரேன். நாளைக்கு என்னோட தலையை கொய்ததும் என்னோட ரத்தம் சொட்டுற தலையை நான் தர மருந்து பொடிகள் கொட்டின தட்டுல எடுத்து வைக்க சொல்லுங்க. நீங்க நான் கொடுத்த புத்தகத்துல இருக்கிற வாசகத்தை படியுங்க. நீங்க படிச்ச மாத்திரத்துல என்னோட வெட்டுண்ட தலை பேச ஆரம்பிக்கும்னு சொன்னான். இதை கேட்ட மன்னனும் அப்படியே ஆகட்டும்னு சொன்னான். மறுநாள் வெட்டுண்ட தலை பேச போகிற அதிசயத்தை காண அரசவையே நிரம்பி வழிஞ்சுது. ஒரு பெரிய தட்டுடனும் மருந்து பொடி நிறைஞ்ச ஒரு ஜாடியுடனும் அரசவையை அடைஞ்சா வைத்தியன் தூபான். தட்டை மன்னருக்கு முன்னாடி வச்சு மருந்து பொடியை அதுல கொட்டுனான். அதுக்கப்புறமா மன்னர்கிட்ட தான் கொண்டு வந்திருந்த அபூர்வ நூலை கொடுத்தான். தன்னோட தலை வெட்டுண்டதும் அதை தட்டுல வச்சு நூலோட மூன்றாம் பக்கத்துல உள்ள வாசகத்தை படியுங்கள்னு மன்னன் கிட்ட அவன் சொன்னான்.
யூனான் மன்னர் உத்தரவிட்டதும் வைத்தியர் தூபானோட தலை துண்டிக்கப்பட்டுச்சு. வெட்டுண்டு தலைய ரத்தம் சொட்ட சொட்ட மருந்து பொடி தூவுன தட்டுல சேவகர்கள் எடுத்து வச்சாங்க. தட்டுல வச்ச கொஞ்ச நேரத்துல ரத்தம் கசியறது நின்னு போச்சு. உடனே மன்னர் படிக்கிறதுக்காக அந்த அபூர்வ நூலை திறந்தாரு. முதல் பக்கத்தை நருடுனாரு. அது ஒட்டிட்டு இருந்துச்சு. தன்னோட நாக்குல விரலை தடவி ஈரப்படுத்திட்டு முதல் பக்கத்தை தள்ளுனாரு. மீண்டும் இரண்டாம் பக்கம் ஒட்டி இருந்ததையும் தன்னோட நாக்குல விரலை வச்சு ஈரப்படுத்தி தள்ளுனாரு. இப்படியே மூன்றாம் பக்கமும் தள்ளுனாரு. ஆனா அதுலயும் எதுவுமே எழுதியிருக்கல. அதனால கோபத்தோட தட்டுல இருந்த தலையை நோக்கி மூன்றாம் பக்கத்திலையும் எதுவுமே எழுதியிருக்கவில்லையேன்னு கத்துனாரு. தட்டில் இருந்த தலை கண்ணை விழிச்சு மன்னரை பார்த்து, மேலும் பக்கங்களை புரட்டுங்கள், அரிய செய்திகளை காண்பீர்கள்னு சொல்லுச்சு. வெட்டுண்ட தலை பேசுறத எல்லாரும் ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருந்தாங்க. மன்னர் அரிய செய்தியை காண வேண்டி பக்கங்களை தள்ளிட்டு இருந்தாரு. நாக்குல விரல தடவி ஈரப்படுத்திட்டே பல பக்கங்களை புரட்டியாச்சு. இது வரைக்கும் ஒரு செய்தியை கூட அவர் பார்க்கல. அப்ப மன்னருக்கு கொஞ்சம் மயக்கமா இருந்துச்சு. தட்டில் இருந்த வெட்டுண்ட தலை அந்த அரசவையே அதிர்ற மாதிரி பயங்கரமா சிரிச்சுது. எல்லாரும் ஆச்சரியத்தால ஸ்தம்பித்து போனாங்க. வெட்டுண்ட தலை மன்னனை நோக்கி, ஏன் நன்றி கெட்ட மன்னனே, உன்னோட தீராத வியாதியை நான் தீர்த்தும் நீ தீர விசாரிக்காம என்ன கொன்னுட்ட. அதுக்கு பதிலா பழி வாங்கத்தா நான் கொடுத்த புத்தகத்தோட மூலைகள்ல கொடிய விஷத்தை தடவி உன்கிட்ட படிக்க கொடுத்தேன். நீ ஒவ்வொரு பக்கத்தையும் தள்ளுறதுக்காக நாவால விரலை ஈரப்படுத்தி ஒவ்வொரு பக்கமா தள்ளுன. சிறுக சிறுக விஷம் உன் விரல்னாலேயே உன்னோட நாக்குல தடவப்பட்டுச்சு. உன்னோட உடல்ல வாய் மூலமா விஷம் உள்ள போய் பரவிருச்சு. இந்த விஷத்துக்கு மாற்றே கிடையாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீயும் இறந்து போவாயின்னு சொல்லுச்சு. வெட்டுண்ட தலை இதை சொல்லி முடிச்ச கொஞ்ச வினாடிகள்லயே யூனான் மன்னனும் விஷம் தலைக்கேறி மடிந்து கீழே விழுந்தான். என் நன்றி கெட்ட பூதமே, நான் உன்னை ஜாடியிலிருந்து விடுவித்தும் நீ என்னை கொல்லறதுக்காக வந்த. நானும் வைத்தியன் தூபான் யூனான் மன்னனை கொன்னது மாதிரி தந்திரத்தால உன்னை மறுபடியும் வெண்கல செம்பில் அடைச்சிட்டேன். இந்த ஜாடியிலேயே கிடந்து மடிஞ்சு போன்னு மீனவன் பூதத்துக்கிட்ட சொன்னான். மீனவன் இப்படி சொன்னதும் பூதம், ஐயோ வேண்டா, என்னை விடுவிச்சிரு, உனக்கு அளவற்ற செல்வத்தை தருவேன், இது அல்லாவோட திருநாமத்தின் மீது ஆணைன்னு முறையிட்டுச்சு. மீனவனும் பூதம் ஆணையிட்டிருப்பதை நம்பி வெண்கல செம்போட மூடியை திறந்து விட்டான். புகை வடிவமா பூதம் வெளியே வர ஆரம்பிச்சது. தனக்கும் ஆகாயத்துக்குமா அந்த பெரும்புகை வியாபித்து கடைசியா கரிய பூதமா மாறுச்சு. வானலாவி நின்ற பூதத்தை பார்த்த மீனவன் நடுநடுங்குனான். ஆனா பூதமோ மீனவனை நோக்கி, அன்பரே பயப்படாதீங்க, நான் நன்றி கெட்டவன் இல்லை, அல்லாவோட திருநாமத்து மேல சத்தியம் செஞ்சிருக்க, அதனால பயப்படாம என்னோட பின்னாடியே வாங்கன்னு சொல்லி முன்னாடி நடந்து போச்சு. வன வனாந்தரங்களை எல்லாம் கடந்து மலையடிவாரத்தை அடைஞ்சது அந்த பூதம். அங்க ஒரு ஏரி தண்ணீரால நிரம்பி வழிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த ஏரியில வெள்ளை, பச்சை, சிவப்பு, நீலம்னு பல வண்ணங்கள்ல அழகான மீன்கள் நீந்தி கொண்டிருந்துச்சு. தன்னோட ஆயுள்ல இந்த மாதிரியான வண்ண மீன்களை அந்த மீனவன் பார்த்ததே இல்லை.
பூதம் மீனவனை நோக்கி, அன்பரே, இந்த ஏரியில ஒரு நாளைக்கு ஒரு தரம் மட்டும் வலை வீசி மீன் பிடியுங்க. கிடைக்கிற மீன்களை உங்களோட அரசனுக்கு கொடுங்க. இதனால நீங்க பெரிய பணக்காரனாவீங்கன்னு சொல்லி காத்துல மறைஞ்சு போச்சு. ஆச்சரியம் அடைஞ்ச மீனவன் தன் வலையை ஏரியில வீசினான். அதுக்கப்புறமா வலையை இழுத்து பார்த்ததுல நான்கு வண்ணங்கள்ல மீன்கள் இருப்பதை பார்த்தான். அதை எடுத்து தன் பையில போட்டுட்டு ஊரை அடைஞ்சா மீனவன். நான்கு வண்ண மீன்களையும் எடுத்துட்டு அரண்மனைக்கு போய் அதை அரசன் கிட்ட காட்டுனா மீனவன். இத்தனை வண்ணத்துல ஜொலிக்கிற மீன்களை அரசன் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை. மீனவனுக்கு நான்கு மீன்களுக்குமா சேர்த்து நானூறு தினார் பொன் கொடுக்க சொன்னா அரசன். அரண்மனைக்கு புதுசா கிரேக்க நாட்டிலிருந்து ஒரு சமையல்காரி வந்திருந்தா. மந்திரி அழைச்சு அந்த வண்ண மீன்களை அவன்கிட்ட கொடுத்து அடுக்கலையில உள்ள புதிய சமையற்காரியை கொண்டு சமைச்சு வைக்க சொன்னாரு அரசர். மந்திரியும் வண்ண மீன்களை கிரேக்க சமையற்காரி கிட்ட கொடுத்து அரசருக்காக சுவையோட சமைச்சு வைக்குமாறு ஆணையிட்டுட்டு போயிட்டாரு. அவளும் அந்த மீன்களை வாங்கி நல்லா கழுவி அதை வறுக்கிறதுக்காக ஒரு வாணலியில போட்டு அடுப்புல வச்சா. அப்ப திடீர்னு ஒரு பேரொளி எழுந்துச்சு. சமையற்கட்டோட ஒரு சுவர் இரண்டா பிளந்துச்சு. அழகே உருவெடுத்தது மாதிரி ஒரு அதிரூப சுந்தரவதி அந்த வெடிப்பிலிருந்து தோன்றுனா. அவளோட கையில வைரங்கள் பதித்த ஒரு கோல் இருந்துச்சு. அவளோட ஆடை அலங்காரத்தையும் மேனி அழகையும் பார்த்த சமையல்காரி இது கனவோ இல்ல நனவோங்கிற மயக்கத்துல நின்னுட்டு இருந்தா. வெடித்த சுவர்ல தோன்றின ரூபவதி சமையற்காரியை ஏறிட்டு கூட பார்க்கல. நேரா அடுப்புக்கு பக்கத்துல போனா. என் ஆருயிர் மீன்களே, ஒப்பந்தப்படி நடக்கிறீர்களான்னு அவ கேட்டா. வானொலியில பொரிஞ்சிட்டு இருந்த நாலு மீன்களும் தலையை தூக்கி பார்த்து அங்கு எப்படியோ அப்படித்தான் இங்கும்னு சொல்லுச்சு. அழகான புன்முறுவலோட அந்த பெண்ணழகி தன்னோட வைரக்கோலால வானொலிய நெருப்புல கவிழ்த்துட்டா. மீன்கள் நெருப்புல கருகிருச்சு. அந்த பேரழகி வந்த வழியிலேயே சுவர் வெடிப்பு வழியா மறைஞ்சா. சுவரும் பிளவுண்ட வடிவே தெரியாம திரும்பவும் ஒண்ணு சேர்ந்துடுச்சு. கிரேக்க சமையற்காரி இதையெல்லாம் பார்த்துட்டு பிரம்ம பிடிச்ச மாதிரி நின்னா. ஓடி போய் மந்திரி கிட்ட தான் கண்ட அதிசயத்தை தெரிவிச்சு மீன்கள் எல்லாம் நெருப்புல கருகி போவதையும் சொன்னான். அந்த மந்திரி சமையல்காரியோட பயத்தை பார்த்து அவளுக்கு ஆறுதல் சொன்னாரு. நீ சொல்றது உண்மையாவும் இருக்கலாம், ஆனாலும் நம்புற மாதிரி இல்லையேன்னு சொல்லி தான் வேற மீன்களை வாங்கிட்டு வருவதா சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அரண்மனைக்கு மீன் வித்த அந்த மீனவனை சேவகர்கள் மூலமா மந்திரி வரவழைச்சாரு. வண்ண மீன்களை நாளைக்கு தர முடியுமான்னு அவனை கேட்டாரு. ஏதோ தவறு நடந்துக்குதுன்னு பயந்துட்டே வந்த மீனவன் நாளைக்கும் வண்ண மீன்களை கொண்டு வருவதா சொல்லிட்டு போனான். மறுநாளும் மீனவனுக்கு அந்த அதிசய ஏரியில நான்கு வண்ண மீன்கள் தான் கிடைச்சுது. அதை கொண்டு வந்து அவன் மந்திரி கிட்ட கொடுத்தான். மன்னர் நேத்து கொடுத்தது மாதிரியே நானூறு தினார் பொண்ணை கொடுத்து மந்திரி மீனவனை வழி அனுப்பி வச்சாரு. முன்தினம் செஞ்சது மாதிரியே கிரேக்க சமையற்காரி மந்திரிக்கு முன்னாடி மீன்களை வானலையிலிட்டு பொரிச்சா. அவளுக்கு பக்கத்துல அமர்ந்திருந்த மந்திரி இமை கொட்டாம எதிர்ச்சுவரையே பார்த்துட்டு இருந்தாரு. மீன்கள் வானலியில திருப்பி போடப்பட்டுச்சு. பேரொளியோடு சுவர் இரண்டா பிளந்துச்சு. அந்த பேரழகி கையில வைரம் பதித்த கோலோட அடுப்பருகே வந்து, என் ஆருயிர் மீன்களே, ஒப்பந்தப்படி நடந்து வருகிறீர்களான்னு கேட்டா. அவளோட அற்புதமான அழகையும் மதுரமான குரலையும் கண்ட மந்திரி வாயடைச்சு சிலை போல நின்னாரு.
வானலையில பொரிஞ்சிட்டு இருந்த நான்கு மீன்களும் தலையை தூக்கி, ஆமாம், அங்கு எப்படியோ அப்படியேதான் இங்கும்னு சொல்லுச்சு. இதை கேட்டு மனமகிழ்ந்த அழகி தன் வைரக்கோல்ல வானலையை தட்டிவிட்டா. மீன்கள் நெருப்புல விழுந்து கருகுச்சு. அழகி வந்த வழியே போய் மறைஞ்சா. வெடிச்ச சுவரும் பழையபடியே மூடிருச்சு. மந்திரி நேரா மன்னர் அறைக்கு ஓடுனாரு. தான் கண்ட அதிசயத்தை விவரிச்சாரு. இதை கேட்ட சுல்தானுக்கு அடக்க முடியாத ஆவல் உண்டாச்சு. நானும் இந்த அதிசயத்தை கண்ணார காணணும், நாளைக்கும் வண்ண மீன்களை கொண்டு வர ஏற்பாடு செய்யுங்கள்னு அவர் சொன்னாரு. மறுநாளும் மீனவன் ஏரிக்கு போய் நான்கு அதிசய மீன்களை கொண்டு வந்தான். இன்னும் நானூறு தினார் பொண்ணை பரிசாக பெற்றான். சுல்தானுக்கு எதிரில் மீன்கள் பொறிக்கப்பட்டுச்சு. வழக்கப்படி சுவர் வெடிச்சு பேரழகி வந்தா. வழக்கப்படியே மீன்களை அவ கேட்டா. அவையும் தலை தூக்கி பதில் கொடுத்துச்சு. தன்னோட வைரக்கோலால வானலிய நெருப்புல கவிழ்த்து விட்டு மறைஞ்சா. சுவரும் பழையபடி ஒண்ணு சேர்ந்துருச்சு. இந்த அதிசயத்தை பார்த்த சுல்தான் மறுநாள் மீனவனை அழைச்சு வர சொன்னாரு. அதிசய வண்ண மீன்களை பிடிக்கிற ஏரியை காட்ட சொன்னாரு. மறுநாள் மன்னரையும் மந்திரி பிரதானிகளையும் அழைச்சிட்டு ஏரி இருக்கிற இடத்துக்கு போய் வண்ண மீன்களை காண்பிச்சான் அந்த மீனவன். ஊருக்கு பக்கத்துல இது வரைக்கும் எந்த ஏரியுமே இருந்ததில்லையேன்னு எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. இந்த ஏரி எப்படி அதிசயமா தோன்றி இருக்குதுன்னு எல்லாரும் வியந்தாங்க. இதுல ஏதோ மர்மம் இருக்கணும்னு பேசிட்டாங்க. ஆமா, இதுல ஏதோ மர்மம் இருக்கு. இந்த மர்மத்தை தெரிஞ்சுக்காம நான் நகருக்கு திரும்பி போகவே மாட்டேன். இந்த ஏரிக்கரையிலேயே நான் தங்கறதுக்கு கூடாரம் அமையுங்கள்னு சுல்தான் ஆணையிட்டாரு. கூடாரம் அமைக்கப்பட்டுச்சு. பிரதானியர்களும் மற்றவர்களும் சுல்தானுக்கு காவலா அங்கேயே தங்குனாங்க. அன்றைய இரவு யாருக்குமே தெரியாம சுல்தான் கூடாரத்திலிருந்து கிளம்பி கால் போன போக்குல ஏரிக்கரையில நடந்தாரு. இனிய கானம் காத்துல எங்கிருந்தோ லேசா கேட்டுட்டு இருந்துச்சு. அந்த இனிய கானம் முழிச்ச திசையை நோக்கி சுல்தான் நடந்தாரு. வழியில ஒரு கட்கோட்டைய பார்த்தாரு. அங்கிருந்துதான் அந்த இனிய சோக கீதம் வந்துட்டு இருந்துச்சு. சுல்தான் அந்த கட்கோட்டைக்குள்ள நுழைஞ்சாரு. கட்கோட்டையோட ஒரு அறையிலிருந்துதான் அந்த சோக கீதம் வருவதை தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த கோட்டையில ஜனசஞ்சாரமே இல்லை. எதிரே இருந்த அழகிய நந்தவனத்தை கடந்து அந்த அறையை அடைஞ்சாரு சுல்தான். பட்டு திரைச்சீலை ஒன்று தொங்கிட்டு இருந்துச்சு. அதை விலக்கி பார்த்தாரு. ஒரு அழகான இளைஞன் தன்னை மறந்த நிலையில படுத்துட்டு இனிய குரலால சோக கீதம் எழுப்பிட்டு இருந்தான். இளைஞனை பார்த்த சுல்தான், நண்பரே, அல்லாவின் பேரருளால் உமக்கு நல்லவை நேரட்டும்னு வாழ்த்து சொன்னாரு. நண்பரே, நான் எழுந்து நின்று தங்களுக்கு சலாம் சொல்ல முடியாததுக்கு வருத்தப்படுறேன், மன்னிக்க வேணும். என்ன தேடி எதுக்காக இங்கு வந்தீங்க? இந்த ஏழையால உங்களுக்கு ஒரு உதவியும் செய்ய முடியாதேன்னு நான் தழுதழுக்க சொல்லி சுல்தானை வரவேற்றான் அந்த இளைஞன். அன்பரே, நான் அதிசயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் இங்க வந்திருக்கேன். இந்த நாட்டோட சுல்தான் நான். எப்போதும் இல்லாம ஒரு அதிசய ஏரியும் வண்ண மீன்களும் இந்த கட்கோட்டையும் இங்க அதிசயமா இப்ப தோன்றி இருக்குதே, இதோட மர்மம் உங்களுக்கு தெரியுமான்னு சுல்தான் அந்த இளைஞன் கிட்ட கேட்டாரு. சுல்தான் இப்படி சொன்னதும் இளைஞனோட கண்கள்ல தாரை தாரையா நீர் சொரிஞ்சுது. அழுத இளைஞனை பார்த்து, ஏன் இப்படி அழறீங்கன்னு சுல்தான் கேட்டாரு. நான் அழாம வேற என்ன செய்ய முடியும்? இதோ என்னோட அவல நிலையை பாருங்கன்னு சொல்லி தன் மேல போர்த்தி இருந்த போர்வையை விளக்குனா அந்த இளைஞன்.
அந்த இளைஞனோட இடுப்புல இருந்து பாதம் வரைக்கும் கல்லா இருந்துச்சு. இடுப்புக்கு மேல மனுஷ உருவம். இதை பார்த்த சுல்தான் அல்லா அல்லான்னு வாய் விட்டு சொன்னாரு. இந்த ஏரிக்கும் வண்ண மீன்களுக்கும் நான் பாதி கல்லுருவானதுக்கும் சம்பந்தம் இருக்கு. என்னோட கதை வினோதமானது, சொல்லற கேளுங்க அரசேன்னு சொல்லி தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிச்சா அந்த அரை மனிதனான இளைஞன். பொழுது புலர்ற நேரமானதுனால மீதி கதையை நாளை சொல்வதா ஷஹர்ஜாத் கூற மாமன்னர் ஷாரியரும் அப்படியே ஆகட்டும்னு சொன்னாரு.